உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆடி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் ஆடி மாதம் ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை அதிகாலையில் ரேவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் மீன ராசியில், அதாவது கடக லக்னத்தில் புதன் பகவானுடைய திசையில் முந்நூற்றி நாற்பத்தி எட்டு டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா காலச்சக்கரத்தின் முதலாவது ராசின்னு சொல்லக்கூடிய மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி மாதம் சாதகமான பலன்களை கொடுக்க போகிறாரா அல்லது பாதகமான பலன்களை பற்றி கொடுக்க போகிறாரான்றதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாகவே பார்த்திங்கன்னா ஆடி மாதம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா நம்ம ஞாபகத்துக்கு வர்றதுக்கு என்னன்னு பார்த்தா குலதெய்வத்தினுடைய வழிபாடு, அதாவது பாசம், ரெண்டாவது வந்து பார்த்தா ஒரு மனநிறைவான வாழ்க்கை. இது ரெண்டுமே நம்ம சொந்த ஊரில் தான் அனுபவிக்க முடியும். காசு பணம் அப்படின்றது நம்ம எங்கே வேணாலும் சம்பாரிச்சிக்கலாம் இல்லைங்களா? அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாவே அம்மனுக்கு உகந்த மாதம். அதாவது உள்ளூரில் போட்டிருக்கக்கூடிய பண்டிகை, திருவிழா, விசேஷம், இது போல் பார்த்தா குலதெய்வத்தினுடைய வழிபாடு, இது எல்லாமே சேர்ந்தது தான் எனக்கு தெரிஞ்சு இந்த ஆடி மாதம். பாரம்பரியம் கிட்டத்தட்ட பார்த்தா இன்றைக்கி எல்லாமே பாரம்பரியம் மறந்துட்டு இன்றைக்கி ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் ஏதோ ஒரு சூழ்நிலையில் நம்மளுடைய தேடல் அதிகமாகிடுச்சிங்க. காசு பணம் அதாவதுன்றது நிம்மதி இல்லாத வாழ்க்கை. இன்றைக்கி எதுக்காக நம்ம ஓடுறோம்னு தெரியாமலே ஓடிட்டு இருக்கக்கூடிய காலம்தான் இந்த காலம். பொதுவாக அந்த காலத்துலலாம் பார்த்தா நல்ல நிம்மதி இருந்தது. காசு பணம் இருந்ததோ இல்லையோ நிம்மதி இருந்தது. ஒரு கிராமத்தில் இருந்தோம், ஒரு ஊரில் இருந்தோம், ஒரு இடத்துல இருந்தோம், எல்லாம் ஒத்துமையாக இருந்தோம், எல்லாம் குலதெய்வத்தை ஒன்றா சேர்ந்து வழிபட்டோம், எல்லாம் உள்ளூர் கடவுளை கும்பிட்டோம். இன்றைக்கி வந்து அன்னைக்கு ஒரு சாப்பாட்டுக்கு இருந்ததோ இல்லையோ மனநிறைவான வாழ்க்கை இருந்தது. ஆனால் இன்றைக்கி எல்லாமே மாறிப்போச்சு இல்லைங்களா? இதை நான் ஏன் உங்களுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, ஆடி மாதம் அப்படின்னு எடுத்துட்டா அம்மனுக்கு உகந்த மாதம், அதே மாதிரி குலதெய்வத்தினுடைய வழிபாடு செய்யக்கூடிய மாதம். பொதுவாக மேச ராசியிலிருந்து மீன ராசி வரை எந்த ராசியில் பிறந்தாலுமே குலதெய்வத்தினுடைய வழிபாடு மட்டும் நம்ம பண்ணல அப்படின்னா என்னதான் தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டுனா கூட ஒற்றை மண்ணு தான் ஒட்டும் இல்லைங்களா?
அப்படி பார்த்தா இந்த மேச ராசி காலச்சக்கரத்தின் முதலாவது ராசி தான் இந்த மேச ராசி. பொதுவாக இந்த மேச ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி நாம் வந்து பார்த்திங்கன்னா கடல் கடந்து போய் கூட வேலை செய்துட்ருக்கலாம். இல்லை வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம், வெளி பயணம் எங்கே வேணாலும் போய் வேலை செய்துட்ருக்கலாம். ஆனால் இந்த மாதம் நம்ம குடும்பத்தோட, பங்காளிகளோட, நம்ம சொந்த ஊரில் சொந்த குலதெய்வத்தை வழிபட்டால் நிச்சயமாக அதாவது மன நிறைவான ஒரு வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்றது கண்டிப்பாக மறந்துட வேண்டாம். சரிங்களா? அதுக்கு உகந்த மாதம் தான் இந்த ஆடி மாதம். சரிங்களா? அப்போ இந்த ஆடி மாதத்தில் வந்து பார்த்தா மேச ராசிக்கு என்னென்ன மாற்றங்கள் கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தா, அதாவது மேச ராசிக்கும் விருச்சக ராசிக்கும் அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். பொதுவாகவே காலச்சக்கரத்தின் முதலாவது ராசி தான் மேச ராசி. அப்போ இந்த மேச ராசியில் பிறந்தவங்களுடைய ராசிக்கு அதிபதி இப்போ எங்கே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தா, இப்போ பொதுவாக உங்கள் ராசிக்கு அதிபதி அப்படின்னு பார்த்தா செவ்வாய் பகவான். பொதுவாக ஒன்றாம் இடம் எட்டாம் இடம் மேச ராசி விருச்சக ராசி, இந்த ரெண்டு வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் பகவான் இப்போ அஞ்சாம் இடத்துல இருக்கிறார். அஞ்சாம் இடம் சொல்கிறது வந்து பார்த்தா அதாவது புத்திரஸ்தானம். புத்திரஸ்தானம் மட்டும் இல்லை, பூர்வ புண்ணியஸ்தானம் கூட அஞ்சாம் இடம் தான் இல்லைங்களா? அந்த அஞ்சாம் இடத்துல போய் அதாவது சிம்ம ராசியில் போய் செவ்வாய் பகவான் உட்காந்துருக்கிறது, இது புத்திர பாக்கியத்துக்கு வலு சேர்க்கக்கூடிய இடத்துல உட்காந்துருக்கிறார். பொதுவாகவே பார்த்தா நிறைய பேருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாமல், ஆண் இருந்தும் பெண் இல்லாமல், பெண் இருந்தும் ஆண் இல்லாமல், ஒரு சிலருக்கு ரெண்டு வாரிசுமே இல்லாமல் ஏங்கக்கூடிய மேச ராசிக்காரங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, பொதுவாகவே இந்த செவ்வாய் பகவான் பதிமூணாம் தேதி வரைக்கும் இன்றைக்கி புத்திரஸ்தானத்தில் தான் இருப்பார். பதிமூணாம் தேதிக்கு மேற்கொண்டு பார்த்தா சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகிடுவார். சரிங்களா? அப்போ அது வரைக்கும் தன்னோட வீட்டுக்கு அதிபதி இன்றைக்கி புத்திரஸ்தானத்தில் உட்காந்ததுனால புத்திர பாக்கியத்துக்கு ஒரு சப்போர்ட்டான இடத்துல இன்றைக்கி உங்கள் செவ்வாய் பகவான் உட்காந்துருக்கிறாரு. ஏன்னா ஆயிரம் கஷ்டங்கள் எதிரிகள் இருந்தாலும் தன் வீட்டுக்கு அவர் நல்லது தானே பண்ணுவார். அப்படி பார்த்தா செவ்வாய் பகவான் உட்கார்ந்த காலம் பதிமூணு தேதி வரைக்கும் புத்திர செல்வங்களுக்கு நல்ல வழிவகுத்து கொடுக்குற இடத்துல உட்காந்துருக்கிறாருங்க. சரிங்களா? அதே அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கலஸ்திரக்காரகன் ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்துக்கும் ஏழாம் இடம் கலஸ்திரஸ்தானத்துக்கும் எப்பயுமே உங்களுக்கு அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிர பகவான் இப்போ எங்கே உட்காந்துருக்கிறாருன்னா அதே ரெண்டாவது தான் சொந்த வீட்டிலே உட்காந்துருக்கிறார். எப்பயுமே ஒரு கிரகம் தான் சொந்த வீட்டில் உட்காரும்போது அது எந்த இடத்துல உட்காந்துருக்கிறாரோ அதுக்கு தகுந்த பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருவார். அப்படி பார்த்தா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி யார்? தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம். அப்போ கல்வியில் மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். சரிங்களா? படிப்பு நல்லாயிருக்கும். அதே மாதிரி படிப்பு சார்ந்த விஷயங்கள் ஓரளவுக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதே மாதிரி குடும்பஸ்தானத்துக்கு அதிபதி குடும்பஸ்தானத்திலேயே உட்காந்துருக்கிறதுனால குடும்பத்துக்குள்ளார இப்போ கணவன் மனைவிக்குள்ளார ஏற்பட்ட சங்கடங்கள் கண்டிப்பாக சரியாகும்.
அதே போல் பார்த்திங்க அப்படின்னா தனஸ்தானம், தனம்னா பணம், கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருந்தாலும், அதாவது நம்ம குடும்பத்துக்குள்ளாரன்றது காசு பணம் இல்லாமல் குழப்பத்தில் இருந்தாலும், ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் ஏதோ ஒன்று இழந்துட்டு ஒரு தேடல் கண்டிப்பாக இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அந்த சுக்கிர பகவான் பொதுவாக ரிஷப ராசிக்கு துலா ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிர பகவான் இந்த ஆடி மாதம் பதினொன்றாம் தேதி வரைக்கும் தன் சொந்த வீட்டிலேயே இருப்பார். அப்போ அது பதினொன்றாம் தேதி வரைக்குமே நான் சொல்கிற மாதிரி கல்விக்கும் குடும்பத்துக்கும் தனத்துக்கும் இந்த மூணுக்குமே ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். அந்த பதினொன்றாம் தேதிக்கு மேலே போய் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு மூணாம் இட தைரியஸ்தானத்துக்கு போயிடுவார். அப்படி பார்த்தா உங்களுக்கு இன்னும் நல்ல தைரியத்தை ஓரளவுக்கு கொடுத்துருவார். ஓரளவுக்கு நம்மளால் முடியும், கடனை கட்டி வெளியில் வந்துடுவோம், கஷ்டத்திலிருந்து மீண்டுருவோம், குடும்பத்தோடு சேர்ந்துருவோம், வாழ்க்கையில் மேலே மேலே சாதிச்சு காட்டிடுவோம், அந்த தன்னம்பிக்கை நமக்குள்ளே கொடுத்துருவார் பதினொன்று தேதிக்கு மேலே. சரிங்களா? அதே அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புதன் பகவான் பொதுவாக மூணாம் இடம் ஆறாம் இடம் மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்குமே அதிபதி யாருன்னு பார்த்தா புதன் பகவான் தான். கல்விக்கு அதிபதி, புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் சொல்லக்கூடிய புதன் பகவான் போய் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நாலாம் பாவகத்தில் உட்காந்துருக்கிறார். யார் வீட்டில்னா கடக ராசியில் புதனுடைய தாய் வீட்டில் போய் உட்காந்துட்டார். அப்படி உட்காந்த காலம் இந்த ஆடி மாதம் மூணாம் தேதி வரைக்கும் அவர் இயல்பு நிலையில் இருப்பார். சரிங்களா? ஆடி மாதம் மூணாம் தேதியிலிருந்து ஆடி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் தன் தாய் வீட்டில் போய் வக்ரம் அடைகிறார். சரிங்களா? அப்போ வக்ரம் அடையும் போது பார்த்தீங்கன்னா இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். பொதுவாக இப்போ உங்களுக்கு வந்து யார்? கல்வி ஸ்தானத்துக்கே அதிபதி, பொது படிப்புக்கு அதிபதி புதன் தானே. அதுவும் தைரியஸ்தானத்துக்கு அதிபதியே நாலாம் இடம் சுகஸ்தானத்தில் உட்காரும்போது மூணாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு சுகம் ஓரளவுக்கு அதிகரிக்கும். எப்படி சொல்கிறது, உடல் உபாதிகள் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஹெல்த்து பிரச்சனை கொடுத்துட்டு இருந்தால் கண்டிப்பாக ஓரளவுக்கு சரியாக இருக்கும். புரியுதுங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மன மனசுக்குள்ளார ஆயிரம் கேள்விகள். ஏன்னா புதன்னாவே கேள்வி தான், புதன்னாவே யோசனைக்காரகன், அறிவுக்காரகன் இல்லையா? ஏதாவது ஒன்று திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறவர் தான் புதன் பகவான். பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இடத்துல உட்காந்து இருந்தாலும் நம்ம மைண்டெல்லாம் வேறு இடத்துல தான் வேலை செய்துட்ருக்கோம். அது எப்படி பண்ணலாம், இது எப்படி பண்ணலாம், இது பண்ணலாமா வேணாமா, எப்படி இருக்கும், எந்த மாதிரி இருக்கும், ஏதோ ஒரு குழப்பங்கள் நமக்குள்ளார இருந்துகிட்டே இருக்கும். அது ஒரு தான் புதன் பகவான். அந்த புதன் பகவான் போய் மூணாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் வக்கரமாகும் போது இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். சரிங்களா? அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே நிறைய கேள்விகள் இருக்கும். அந்த கேள்விகளுக்கு அப்போ தான் விடை கிடைக்கும். தொழில் நமக்கு ஏன் வேலை போச்சு, ஏன் வேலை விடுற மாதிரி ஆனது, எதனால் நம்ம இப்படி இருக்கிறோம், ஏன் நம்ம வாழ்க்கையில் மேலே வர முடியல, ஏன் சாதிக்க முடியல, ஏன் சம்பாதிக்க முடியல, எப்போ எப்போ நம்ம கஷ்டத்துலேருந்து வெளியில் வருவோம், இது போல் நம்மளோட கேள்விகளுக்கு எல்லாமே அப்போ தான் நமக்கு ஒரு சரியான ஒரு பதில் கிடைக்கும். மூணாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும். ஏன்னா அந்த காலகட்டம் புதன் பகவான் அதாவது வக்கரத்துக்கு போகிறார். அப்போ இயல்புக்கு மாறாக வேலை செய்வார்.
ரிபேஸில் வருவார். அப்போ ரிபேஸில் வரும்போது என்ன பண்ணுவார், அதாவது சிரமத்தை கொடுத்தவங்களுக்கு ஓரளவுக்கு தைரியத்தை சேர்த்து கொடுத்துறாரு. அதாவது பின்னோக்கி வர்றதுன்னா அப்போ என்ன பண்ணுறாருன்னா அவர் வந்து நல்ல சிந்தனைகள் கொடுத்துட்றாரு, நமக்குள்ளார அந்த கேள்விகளுக்கு வந்து ஒரு தேடல் கொடுத்துட்றாரு. அப்போ முயற்சி எடுப்பவன் கண்டிப்பாக நம்ம வந்து தோற்பதில்லை, சரிங்களா? முயற்சி எடுக்காதவன் எப்பயுமே ஜெயிக்க போகிறதில்லை, இல்லைங்களா? அப்போ ஒரு வாய்ப்பு கொடுத்தா தான் நம்மளால் சாதிக்க முடியுமா முடியாதுன்றது நமக்கு தெரியும். நீங்கள் வாய்ப்பே கொடுக்காமலேயே சாதிக்க முடியாது, நீங்கள் சம்பாதிக்க மாட்ட, மேலே வரமாட்ட, வாழ்க்கையில் நீ நல்லா இருக்க மாட்டேன்னு சொன்னால் யாராலையுமே நம்ம வந்து மேலே வர முடியாது, இல்லைங்களா? அப்போ உங்களுக்கு இது சாதிக்க வேண்டிய நேரம், நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இது சாதிக்க வேண்டிய நேரம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கிறார். அந்த வாய்ப்பு மூணாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் உங்களோட தேடல் நிச்சயமாக கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த தேடல் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குங்க, சரிங்களா? அதே உங்களுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டான்றது அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி, அதாவது உங்களுக்கு புத்திர ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா நம்ம முன்னே சொன்னேன், அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி சூரியன், அதாவது நெருப்பு ராசி. இன்றைக்கி வந்து பார்த்தா கோபக்காரன். பொதுவாக சூரியன் நவகிரக கோள்களையே பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கிரகமும் அவர் கண்ட்ரோல் வச்சிருக்கிறவர் யாருன்னா சூரியன் மட்டும்தான். எப்பயுமே சூரியன் அப்படின்னா எட்வைட்டான கிரகம், அதாவது மத்திய பகுதி. பொதுவாக பார்த்தா நமக்கு சூரியன் நல்லா இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஜாதகத்தில் நமக்கு இந்த ஸ்டோன் பிரச்சனை, ரெண்டாவது இந்த மாதவிடாய் பிரச்சனை, பொதுவாக பார்த்தா இந்த மாதிரி உபாதைகள் கொடுக்காம ஓரளவுக்கு நல்லபடியாக வச்சுருப்பார், சரிங்களா? அப்போ அந்த சூரியன் வந்து உங்களுக்கு எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தா உங்கள் ராசிக்கு இப்போ இருக்க வேண்டிய இடம் வந்து நாலாம் இடத்துல உட்காந்துருக்கிறார், கடகராசியிலேயே. பொதுவாக கடகராசியில் சூரியனும் புதனும் ஒன்றா சேரும்போது அந்த புதன் ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்தி உட்காந்துருக்கிறார் இல்லையா? அப்போ உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி சுகஸ்தானத்தில் போய் உட்காரும்போது நிச்சயமாக அதாவதுன்றது, ஏன்னா புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி சுகஸ்தானத்தில் போய் உட்காரும்போது என்ன பண்ணுவார்னா ஓரளவுக்கு அந்த இடத்துல அந்த உங்களுக்கு அந்த எண்ணங்கள் எதிர்பார்ப்பு அது உங்களுக்கு கரெக்டான ஒரு ஃபோக்கஸாக இருந்தது அப்படின்னா அந்த காரியம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாயிருக்கும், சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா நிச்சயம் ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்குமே சூரியன் வந்து அந்த நாலாம் இடத்துல தான் உட்காந்துருப்பார். அப்படி உட்கார்றதுனால அதாவது அம்மாவுக்கு அந்த உடல் உபாதைகள் சரியாகும், மன மனசுக்குள்ளார ஏற்பட்ட சங்கடங்கள் சரியாகும். ஏன்னா மாத கிரகம்னா சூரியன் தான். சூரியன் போய் எங்கே உட்கார்றாரோ அதுக்கு தகுந்த பலன்களை மட்டும்தான் அவர் வந்து கொடுப்பார். அதாவது கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுத்துருவாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி பார்த்தா சூரியன் போய் சுகஸ்தானம், சுகஸ்தானம் அப்படின்றது மாதிருஸ்தானம், அம்மாவோடைய வீடு. அப்போ அம்மாவுக்கு தொழில் மாற்றங்கள் ஏற்படும், தொழில் ரீதியாக இருந்த சங்கடங்கள் சரியாகும், வேலையே போயிருந்தாலும் அந்த மீண்டும் வேலை கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு, சுய தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு நேரம்.
பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா அம்மாவுக்கு கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்பட வேண்டிய ஒரு நேரம் தான் கண்டிப்பாக இந்த நேரம். அதனால் தொழில் மாற்றம், இந்த உடல் உபாதைகள் இது எல்லாமே ஓரளவுக்கு கண்டிப்பாக சரியாயிடும் ஒன்றாச்சுங்களா. அதே அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா குரு. பொதுவாக உங்களுக்கு வந்து பார்த்தா உங்களுக்கு வந்து தைரியஸ்தானத்தில் குரு உக்காந்த காலம் அற்புதமான காலம். பொதுவாக குரு அப்படின்னா நவகிரகத்திலே சுபகிரகம் யாருன்னா குரு தான். பொதுவாக அந்த குரு பகவான் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு ஒன்பதாவது பாவகத்துக்கும் பன்னெண்டாவது பாவகத்துக்கும், அதாவது தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் அதிபதி தான் இந்த குரு பகவான். அந்த குரு பகவான் போய் உங்களுக்கு மூணாம் இடம் தைரியஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால கிட்டத்தட்ட உங்களுக்கு மே மாதம் பதினாலாம் தேதிக்கு மேலே பார்த்தா உங்களுக்கு ஓரளவுக்கு குரு உங்களுக்கு நல்ல இடத்துல உட்காந்துட்டார். ஏன்னா சகோதரஸ்தானம் தைரியஸ்தானத்தில் போய் குரு உட்காந்துட்டாருன்னா ஏதோ ஒரு உறவுகள் நம்மளை தேடி வருவாங்க, புது சொந்தம், புது அனுபவங்கள் கிடைக்கும். அப்போ குரு போய் உட்காந்த காலகட்டம் பார்த்தா அது தைரியஸ்தானத்தில் உட்காந்ததுனால இந்த திருமணம் வரன் பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் இந்த ஆடி பதினெட்டுக்கு மேலே, ஏன்னா ஆடி மாதம் பதினெட்டுக்குள்ளார எந்த சுபகாரியும் பண்ண மாட்டாங்க. அதனால் ஆடி பதினெட்டுக்கு மேலே ஓரளவுக்கு பார்த்தா சில மாற்றங்கள் ஏற்படலாம். அதாவது இங்கே ஒரு பொண்ணு இருக்குது, இந்த இங்கே ஒரு மாப்பிள்ளை இருக்கிறாரு, இன்னாருக்கு இன்னார் மேட்ச் ஆகும், சரி பேசி தான் பார்க்கலாமே, சரி இந்த போர்க்குள்ள முடியட்டும், ஓரளவுக்கு நம்ம பார்த்துக்கலாம், அந்த மாதிரி சில எதிர்பார்ப்புகளெல்லாம் மேசராசிக்காரங்களுக்கு நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. எப்படின்னா ஒரு ஆடி பதினெட்டுக்கு மேலே. பொதுவாக தைரியஸ்தானத்தில் போய் புதன் பகவா புதன் பகவான் வீட்டில் குரு பகவான் உட்காந்துருக்கக்கூடிய காலம் நிச்சயமாக உங்களுக்கு ஓரளவுக்கு அந்த மனநிறைவான ஒரு வாழ்க்கையை பதினெட்டுக்கு மேலே கொஞ்சம் அமைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இது போக சனி பகவான் பொதுவாக உங்களுக்கு வந்து தொழிலுக்காரகன், தொழிலுக்கே அதிபதி யாருன்னா சனி பகவான் தான். பொதுவாக அதாவது வந்து சனி பகவான் தொழிலுக்காரன்னு சொல்லலாம், கர்மகாரன்னு சொல்லலாம். அதாவது எப்படின்னா கர்மகாரன் நம்ம செய்த பாவங்களுக்கு தகுந்த அளவுக்கு, அதாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா அவர் வந்து பலன்களை கொடுக்குறவர் யாருன்னா சனி பகவான் தான். அது நல்லதோ கெட்டதோ அது செயல்படுத்திடுவார். அப்போ உங்களுக்கு வந்து மார்ச் இருபத்தி ஒன்பதுலேருந்தே கிட்டத்தட்ட மேசராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி, அதுலேயும் குறிப்பாக பார்த்தா விரையச்சனி. இது முதல் ரவுண்டாக இருந்தால் அதாவது மங்குச்சனியில் விரையச்சனி, ரெண்டாவது ரவுண்டாக இருந்தால் பொங்கு சனியில் விரைய சனி, மூணாவது ரவுண்டாக இருந்தால் மாரகச்சனியில் விரையச்சனி. அப்போ நம்ம வயசு வித்தியாசத்தை வச்சு தெரிஞ்சுக்கலாம். ஒரு மனிதனுக்கு வந்து மொத்தம் மூணு ரவுண்டு. அந்த மூணு ரவுண்டில் பார்த்தா இப்போ உங்களுக்கு எந்த வயசில் இருக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் முதல்ல, ரெண்டாவதா, மூணாவதுன்றது நமக்கு வந்து அது உங்கள் வயசு அல்லது உங்கள் ஜாதகம் பார்த்தா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒன்று. இது போக சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதில் வந்து திருக்கணித முறைப்படி கும்பராசிலிருந்து மீன ராசிக்கு வந்த சனி பகவான் உங்களுக்கு இப்போ ஏழரை சனியாக நிற்கிறார். கிட்டத்தட்ட இந்த நாலரை மாத காலமாக ஒரு அவ்வளோ ஒரு போராட்டம். அதாவது எப்படி சொல்கிறதுனா கண்டதும் தண்டம் பண்ணி கைப்பொருள் விரயம் பண்ணி பண்டவோர் நாட்டை விட்டு வனவாசம் போகாத கொடுமையாக ஒரு சிரமத்தை கொடுக்குற நேரம் தான் கிட்டத்தட்ட இந்த மார்ச் இருபத்தி ஒம்போதுலேருந்து ஜூலை பதிமூணு வரைக்கும்.
இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு வந்து பார்த்தா சனி பகவான் வக்ரம் ஆயிட்டார். சரிங்களா? தமிழுக்கு சொல்லணும் அப்படின்னா அதாவது ஆணி இருபத்தி ஒன்பதாம் தேதியே வக்ரம் ஆயிட்டார். அப்போ ஆணி இருபத்தொம்பது முடிஞ்சு இப்போ ஆடி மாதம் போது ஒரு மூணு நாள் ஆகுது. அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஆணி இருபத்தி ஒன்பதுலேருந்து கார்த்திகை பன்னெண்டு வரைக்கும் சனி பகவான் வக்கரத்துக்கு போனதுனால எப்பயுமே வக்கரம் அப்படின்னா ரிபேஸில் வர்றதுக்கு பேர் தான் வக்கரம், இயல்புக்கு மாறாக வேலை செய்கிறது. சரிங்களா? அதனால் நூறு சதவீதம் பார்த்தா இந்த சனி பகவான் வக்கரத்துக்கு போகும்போது நிச்சயமாக என்ன பண்ணுவார்னா இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். அப்போ உங்களுக்கு சிரமத்தை மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருந்த சனி பகவான் இந்த நாலரை மாதம் கிட்டத்தட்ட ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும், அதாவது ஆணி இருபத்தி ஒன்பதுலேருந்து கார்த்திகை பன்னெண்டு வரைக்கும் சனி பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்க போகிறார். சரிங்களா? இது ஒரு நல்ல பிளாட்ஃபாரம், நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? இப்போ நிறைய பேருக்கு தொழில் ஆரம்பிக்கணுன்ற எண்ணம் இருந்திருக்கும். ஏழரை சனியில் ஆரம்பிக்க வேண்டாம்னு சொல்லியிருப்பாங்க. வீட்டு வேலை ஆரம்பிக்கலாம்னு நினச்சிருப்பீங்க. அதாவது ஒரு தொழில் தொடங்கலாம், ஒரு வண்டி வாகனம் எடுக்கலாம், அதாவது இருக்கிறது இன்னும் கொஞ்சம் பெருசுபடுத்தலாம், வெளிநாடுக்கு முயற்சி பண்ணலாம், அரசியலுக்கு ஒரு ஈடுபாடு, கலைத்துறையில் சாதிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு, இல்லை பிஸ்னஸில் ஏதாவது ஜாப்பு கிடைக்குமா, ஏதாவது முன்னேற்றம் கிடைக்குமா, இந்த மாதிரி கேள்விகள்லாம் பார்த்தா நிச்சயமாக இந்த வக்கர நேரத்தில் நீங்கள் உங்களுக்கு நல்லது நடக்கும். சரிங்களா? பொதுவாக வக்கரம் அடையும் போது இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். எந்த கிரகமாக இருந்தாலும் வக்கரமாகும் போது இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். அப்படி பார்த்தா உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கு அதிபதி புதன் பகவானும் இப்போ வக்கரம் அடைகிறாரு. அதே மாதிரி பார்த்தா உங்களுக்கு கட்டன்றது தொழிலுக்காரகன் பத்தாம் இடம் பதினொன்றாம் இடத்துக்கு அதிபதியும் இப்போ வக்கரமாகிறார். இப்படி ஆகக்கூடிய நேரம் நூறு சதவீதம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் நீங்கள் சொல்லிக்கவே வேண்டாம். இந்த இந்த டைமில் வந்து பார்த்தா நூற்றி முப்பத்தி எட்டு நாள், கிட்டத்தட்ட நாலரை மாதம். இதில் உங்களுக்கு முக்கியமாக நடக்க வேண்டியது என்னென்னா தொழில் ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படும். தொழிலில் கவலையாக இருக்கிறவங்க, கஷ்டப்படுறவங்க, தொழில் இருந்தும் வளர்ச்சி இல்லாமல், அதாவது நல்ல ஒரு முன்னேற்றம் இல்லாமல் உட்காந்துருக்கிறவங்க, அதாவது எனக்கு ஜாப்பு கிடைக்குமா, சம்பள உயர்வு கிடைக்குமா, ப்ரமோஷன் கிடைக்குமா, வெளிநாடு போகலாமா, இல்லை இங்கிருந்து தொழில் ஆரம்பிக்கலாமா, இல்லை என் வாழ்வாதாரம் சரியில்லாமல் இருக்கிறேங்க, எனக்கு பண கஷ்டமாக இருக்குது, கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்குது, பொதுவாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். சரிங்களா? அதே மாதிரி நான் முன்னே சொன்ன திருமணத்துக்கும் புத்திர பாக்கியத்துக்கும் அதிபதிகள் கண்டிப்பாக நல்ல நிலைமைக்கு வரும்போது ஓரளவுக்கு மாற்றத்தை கொடுத்துருவார். சரிங்களா? எப்படி பார்த்தாலுமே மேசராசிக்காரங்களுடைய நிலைமை நூறு சதவீதம் உங்களுக்கு வந்து இந்த சனி வக்கரமாகக்கூடிய காலகட்டம் உங்களுடைய வாழ்வாதாரம் அப்படியே உங்களுக்கு மாறும். சரிங்களா? சரி நேயர்களே, இதுபோல் காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சொல்ல வர்றதை கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.